தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தையே கட்டுகளை நீ தூசியை உதறி விட்டு எழும்பு.
உதறிவிட்டு எழுந்து வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள அவிழ்த்து விடு.
நூற்றி முப்பத்தி ஏழாவது சங்கீதத்தின் ஒன்று ரெண்டு வசனங்கள்ல நம்ம பார்க்கும்போது தெரியும், எருசலேம் குமாரத்திகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து என்ன செய்தோமா, நாங்க அழுதோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அங்கே அழுதோம்,
அது நடுவில் இருக்கும் அலரி செடிகளின் மேல் எங்கள் கிண்ணறங்களை தூக்கி வைத்தோம்.
தூக்கி வைத்தோம்.
அவங்களால தாங்க முடியல வலி. ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அவர் நம்முடைய உணர்வுகளை மதிக்கிறவர். நம்முடைய உணர்வுகளை அவர் மதிக்கிறது போல வேற யாரும் மதிக்க முடியாது. ஹல்லேலூயா. அதனாலதான் பாடுவோம்ல, என்றே முகம் வாடியால் தெய்வத்தின் முகம் வாடும், என் மிழிகள் ஈரனணிஞ்சால் தெய்வத்தின் மிழி நீரை. ஆண்டவர் நம்முடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், மதிக்கிறார். உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாமல், அவனுக்கு தம்முடைய முகத்தை மறைக்காமல், அவன் தம்மை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் செவி கொடுக்கிறார் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டுல பார்க்கிறோம். அதே நேரத்துல எவ்வளவு காலம் தான் அழுதுட்டு இருக்க போறோம்? உட்கார்ந்து அழுதாச்சு, எவ்வளவு காலம் தான்? அடுத்த ஸ்டெப் எப்ப எடுத்து வைக்க போறோம்? அதுதான் கர்த்தர் சொல்றார், தூசியை தட்டிட்டு எழும்பு, நீ பலன் கொள், நீ பலன் கொள். எத்தனை காலம் இப்படி உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்க போறோம்? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் சங்கீதக்காரனை கொண்டு? அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு தேவ பிள்ளை வார்த்தையில பலப்பட்டு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எத்தனை காலம்தான், எத்தனை காலம்தான் உட்கார்ந்து அழுது கொண்டிருப்போம்? இதைதான் கர்த்தர் சொல்றார், நீ தூசியை உதறி விட்டு எழும்புங்கிறார். யேசபேலனுடைய வார்த்தை எலியாவை என்ன பண்ணிட்டுனா ரொம்ப சோர்வுக்குள்ளாக்கிட்டு, சோர்வுக்குள்ளாக்குனதுனால எலியா என்ன பண்றாரு, நேர போய் சூறை செடிக்கு கீழே போய் உக்காந்துட்டார். ஃபர்ஸ்ட் உக்காந்தார். உக்காந்து, ஆண்டவரே என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல, என்னை எடுத்துக்கொள்ளும் அப்படி சொல்லி படுத்துட்டார். படுத்ததும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். அந்த தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி பக்கத்துல அப்பமும் தண்ணியும் வச்சு நீ எழுந்திருந்து இதை புசி அப்படின்னு சொல்லும் போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் விழித்து பார்க்கிற போது இதோ
அவன் விழித்து பார்க்கும்போது இதோ தலையில் சுடப்பட்ட அடையும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் அவன் தலைமாட்டில் இருந்தது.
அவன் தலைமாட்டில் இருந்தது.
பொழுது அவன்
அப்பொழுது அவன் எழுந்திருந்துன்னு அங்க சொல்லல, அவன் படுத்துட்டே என்ன பண்றான் அப்படின்னா புசித்து குடித்து.
புசித்து குடித்து திரும்ப படுத்துக் கொண்டான்.
ஆ சிலர் இப்படிதான் பண்றோம், வேதனையில வரும், வேதனையில தான். அதாவது ஆண்டவர் என்ன பண்ணா உடனே உட கொஞ்சம் அழ அழுறவங்கள கொஞ்சம் அழ விடுறார். ஆனா எவ்வளவு காலம் தான் அந்த கண்ணீரை துடைக்கிறதுக்கு கர்த்தர் அப்பத்தை கொடுக்கிறார். ஆனா என்ன மக்கள் அப்பவும் சாப்பிட்டுட்டு ஆ திருப்பி அதே தூசியில போய் உட்கார்றது, அதே தூசியில போய். ஆமென். ஆண்டவரே என் கூட பேசுங்க, ஆண்டவரே என் கூட பேசுங்க, ஆண்டவரே எனக்கு வலி தாங்க முடியல ஆண்டவரே. வார்த்தை வர, மகளே பயப்படாது, நான் உன் கூட இருக்கிறேன், நன்றி ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு வீட்டுல போய் திருப்பியும் இந்த எலியா பண்றது போல நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு. அவர் எழும்பல. ஆமென். அவர் புசித்து குடித்து திருப்பியும் படுத்து கொண்டார். அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, திரும்ப இரண்டாந்தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார்.
கர்த்தருடைய தூதன் அவனை எழுந்திருந்து போஜனம் வெகு தூரம் என்றான்.
அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து.
அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து.
இந்த ஃபர்ஸ்ட் கேட்டகரியில நம்ம மேக்சிமம் அந்த வேர்டு கேட்கும். அதனால தான் பாருங்க, இந்த வார்த்தை கேட்கும் போது என்னமோ பண்ணுது. வீட்டுக்கு போனதும் ஏன்னா திருப்பி அதே தூசியில போய், அதே சாம்பல்ல போய், அதே ரெட்டுடுத்தி கொண்டு, நமக்கு தெரியாது, ரெட்டுடுத்தி கொண்டு மொர்தெகாய் இருந்தான். எஸ்தர் அதை மாத்த பார்த்தாங்க, முடியல. சரி போட்டு ஒரு மூணு நாள் இருந்துட்டு போட்டோம். ஆனா என்னைக்குமே அவன் ரெட்டுடுத்தி கொண்டு இருக்கிறது அது தேவ சித்தம் இல்லை. எனவே இரவோடு இரவாக ராஜாவுக்கு தூக்கத்தை எடுத்து ரெட்டை களைந்து ராஜ வஸ்திரத்தை உடுத்து வச்சு குதிரை மேல பவனி போக வைத்தார். அழுறோங்க, பிரச்சனையில அழுறோம், ஓகே, அவர் கண்ணீரை மதிக்கிறவர். மரியாள் மார்த்தாள் அழுதாங்க, மூணு நாள் அழுதாங்க, அதுக்கு மேல அழக்கூடாது, வா. ஆண்டவர் வாராரு, மார்த்தாள்கிட்ட கேட்கிறார், மரியாள் அங்க? அவ உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறா, இங்க கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா, நீ எழுந்து பலன் கொள்ளு, அடுத்த காரியத்தை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். இன்னைக்கு சில இழப்புகள் நிமித்தம், சில நஷ்டங்கள் நிமித்தம், சில காரியம் வாய்க்கப்படாதது நிமித்தம், ஆமே, சில நிந்தை நிமித்தம் கண்ணீரோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா உங்க உணர்வுகளை மதித்து கர்த்தர் சொல்ல விரும்புகிற வார்த்தை இது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பிறகும் திரும்ப திரும்ப அதே தூசியில போய் உக்காதீங்க. தூசியை தட்டி எழும்புங்கள்.
பலம் கொள்ளுங்கள். எப்படி பலம் கொள்ள? அதுதான் தானியேல் சொல்லுகிறான், இனி என்னில் பேச்சும் இல்லை மூச்சும் இல்லை சொல்லும் போது கர்த்தருடைய தூதன் அவனோடு பேச பேச அவன் திடன் கொண்டு எழும்பி சொல்லுகிறான், ஆமே ஆமே, நீர் என்னோடு பேசும்போது ஆமே நான் திடன் கொண்டே, நீர் என்னோடு பேசினீரே, என்னை திடன் கொள்ள வைத்தீரே. பேச பேச வார்த்தை கேட்க கேட்க ஆமென், மோசே இறந்த துக்கம் கொண்டாடினார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. துக்கம் கொண்டாடி முடிந்ததும் கர்த்தர் யோசுவாட்ட என்ன பேசுறார் தெரியுமா? நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? சரி, கொஞ்ச நாள் மோசே இல்லைன்னு அழுத, அழுதுக்கோ கொஞ்ச நேரம். எவ்வளவு நாள் அழுவ? ஒரு நாலு நாள், ஒரு மாசம். சரி, ஒரு மாசம் அழுதுக்கோ, அதுக்கு மேல நீ இப்படியே இருக்க முடியும். அப்ப வாக்குத்தத்தத்தை நீ புறப்படாமல் வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது. இந்த தூசியை தட்டி எழும்பாமல் உன் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது. ஆமென். ஆண்டவரே, என்னால தாங்க முடியல, அதனாலதான் டைம் கொடுக்கிறார். மரியாளுக்கு டைம் கொடுத்தார், மூணு நாள் அழுதுக்கோ. நாலாவது நாள் மார்த்தாள் வந்து நிக்கிறாங்க. மரியாள் எங்க கேட்கிறார். அவ வீட்டுல இருந்து அழுதுட்டு இருக்கிறா, அவளையும் கூட்டிட்டு வா. ஆண்டவர் நீங்க வாங்க, நான் வந்து நான் வந்து நான் வந்தது அவ கூட சேர்ந்து அழுறதுக்கல்ல, அவள் அழுகையை மாற்றுவதற்காக. நேர மார்த்தாள் போய் மரியாள் காதுல சொல்லுங்க, போதகர் வந்திருக்கிறார், உன்ன அழைக்கிறார். மரியாள் எழுந்த எங்கிருந்து பலன் வந்துச்சுன்னு தெரியல. ஆமென். எழுந்து ஒரே ஓட்டமா ஓடி போய் இயேசு பாதத்துல விழுந்து அழுதாச்சு. முடிச்சு. இயேசு பாதத்துல விழுந்து கண்ணீர் விட்டாச்சு. அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கு உருவ கிடந்ததை நீரூற்றாக்குவார்கள், மலையும் குளங்களை நிரப்பும். அவர் அவர் அழும்போது அவரும் அழுதுட்டார். ஆமென் ஆமென். எப்பொழுது என் கண்ணீர்ல அவர் கண்ணீர் துளி விழுகிறதோ அங்க என் கண்ணீர் நீரூற்றாய் மாறும்.